தூக்கு தண்டனை. மாயவரம் கொலை வழக்குன்னு ஒன்று அன்று இருந்தது. அதில் 7 பேர் கைது செய்யப்பட்டாங்க. 7 பேருக்கும் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அது ஒரு 40 வயது மதிக்கத்தக்க ஒரு அழகான பெண் விதவையாக வீட்டில் தனித்திருந்தாங்க. அவங்கள்ட்ட 60,000 மதிப்புள்ள நகை இருந்துச்சு. அவங்கள கற்பழித்து மூச்சு திணற இறந்த பின்பும் ஒருவர் கற்பழித்திருக்கான். பின்னர் அந்த நகையை திருடி கொண்டு போகிறாங்க. இந்த வழக்கில் அகப்பட்ட 7 பேருக்கு தான் இந்த தூக்கு தண்டனை. மேல்முறையீடு செஞ்சாங்க. ஆனால் தீர்ப்பு மாறல. கருமுன்னை மனு போட்டாங்க, தள்ளுபடி செய்யப்பட்டது. அந்த 7 பேரில் ஒருத்தன் மட்டும் யார்கிட்டையுமே பேசுகிறது கிடையாது, தனித்தே இருந்தான். தூக்கு தண்டனைக்கு முந்தின நாள் அவனை சந்தித்தப்போ அவன் சொன்னது, இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனாலும் அவன் வருத்தப்படவோ பயப்படவோ இல்லை. அவன் அந்த தண்டனையை ஏற்கவே துணிஞ்சு இருந்தான். அதுக்கு காரணம், அவன் இதுக்கு முன்னாடி ஒரு 3 கொலை செஞ்சுருக்கான். சாட்சிகளை கலைச்சிட்டான். அதனால் தண்டனையிலேருந்து தப்பிச்சான். ஆனால் இப்போது செய்யாத குற்றத்துக்கு தூக்கு தண்டனை அனுபவிக்க போகிறான்.